அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுவினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை உத்திரம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை சிறப்பான நாளாக அமைகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ரோகிணி அஸ்தம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். மிருகசீரிடம் சித்திரை இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை சிறப்பான நாளாக அமைகிறது. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை சிறப்பான நாளாக அமைகிறது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை சிறப்பான நாளாக அமைகிறது. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.